அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா, கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து பேசுகிறேன். செல்ல பிள்ளைங்களா, எனக்கு ஒரு கேள்விக்கு மட்டும் உங்ககிட்ட இந்த பதில் வரும் நான் எதிர்பார்க்குறேன். என்னுடைய செல்ல பிள்ளைங்க கிட்ட இருந்தும் அனைத்து நல்ல உள்ளங்க கிட்ட இருந்தும் எனக்கு ஒரு பதில் வரும் நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா என்னுடைய சேனல் பார்க்கக்கூடியவர்களுக்காக நான் அதை சொல்லிட்டு இருக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னா, ஒரு ஆன்மீகம் அப்படின்றதெல்லாம் தாண்டி பல பல கோயில்கள், பல லட்சம் கோயில்கள் இருக்குது. கோடி கணக்கில் சொத்து சேர்த்து வச்சிருக்கிறவங்களும், கோடி கணக்கில் ஊழல் பண்ணுறவங்களும், கோடி கணக்கில் திருட்டுத்தனம் பண்ணுறவங்களும், கோடி கணக்கில் நகை சேர்த்து வைக்கிறவங்களும், இப்படியெல்லாம் எத்தனையோ லட்சம் கோயில்கள் இருக்குது. சரியா? எத்தனையோ லட்சம் கோயில்கள் இருக்குது. அதில் சில உண்மையான ஸ்தலங்களும் இருக்குது. சரியா? அப்படிப்பட்டவங்க எப்படி எப்படி வாழ்கிறாங்க? காரணம், மக்கள் கொட்டி கொடுத்து அவங்கள வந்து மேலே டாப்பில் போய் உட்கார வச்சுருக்குவாங்க. என் இடம் பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 2015இல் நான் இங்கே வந்தேன். இன்றைக்கி வந்து 2024 நடக்குது. இத்தனை வருட காலமாக எங்களுடைய உழைப்பு, கஷ்டம், 5 10 வட்டிக்கு நான் கடை வாங்கி நான் உருவாக்கின சாம்ராஜ்யம்னு பல லட்சம் வீடியோவில் சொல்லிட்டேன். எப்படி 1000 2000 வீடியோவில் எந்த ஒரு இதுவில் வீடியோ போட்டாலும் பல லட்சம் வார்த்தையாக என்கிட்ட வர விஷயம் நான் உருவாக்குனது. எவன் குடியை கெடுத்தும் எவன் சொத்தை தின்னும் நான் கட்ட கிடையாது. நான் உருவாக்குனது. இன்றைக்கி நாங்கள் அந்த வழியை அனுபவிச்சுட்டு இருக்கோன்னு பல மீடியா முன்னாடியும் வீடியோ முன்னாடியும் நான் சொல்லிட்டேன். சொல்லிட்டு உடனே இப்போ அதுக்கு என்ன பண்ணிட்டேன், அட நான் அமைதியாக இருந்தால் கூட விட மாட்டேங்கிறாங்க. அரசியலில் கோடிக்கணக்கில் ஊழல் பண்ணுறாங்க, திருடுறாங்க, கொள்ளடிக்கிறாங்க, மற்றவங்க குடியை கெடுக்கிறாங்க, எல்லாமே செய்கிறானுங்க. அவனுங்கெல்லாம் விட்டுறானுங்க. அதே போல் ஆன்மீகத்தில் கோயிலில் அந்த மாதிரி செய்கிறானுங்க, விட்டுறானுங்க. நான் எங்கேருந்தே வந்தேன், என்னவோ எங்கள் என்ன சொல்கிறது, பரம்பரை பரம்பரையாக நம்ம கட்டணுன்ற ஆசையில் வந்து நம்மளுக்கு இந்த ஒரு பாக்கி நம்மளுக்கு கடவுள் அமைச்சு கொடுத்துருக்கேன்னு வந்து ஏதோ கட்டணும் செஞ்சோம். வர மக்களுக்கு என்னால் பலன் அடைஞ்சிட்டு போகிறாங்க, நல்லது செய்கிறோம், கொடுக்குற வாக்கு பலிக்குது. தினமும் அன்னதானன்ற ஒரு விஷயம் நான் பண்ணிட்டு இருக்கிறேன். கோடி கோடியாக வச்சிருக்க கோயிலில் கூட அன்னதானம் போடுறதில்ல. எதை என் சக்திக்கு முடிஞ்சுது. நாங்கள் காலையும் மத்தியானம் சாயந்தரமும் எங்களுடைய உழைப்பு இது மாதிரி நாங்கள் போயிட்டுருக்குறோம். கரெக்டாக என்னுடைய வழியில் போயிட்டு இருக்கும் போது ஒரு ஃபோன் கால். எப்படி எவனாவது ஒன்று பண்ணிகிட்டே இருங்கடா, என்ன இருக்கவே விடாதீங்கடா நீங்கள். அப்புறம் இதெல்லாம் பேசிட்டாலாம் இவ ஆன்மீகத்தில் இருக்கிறவாளா, இவ திமிரு பிடிச்சவ, பேசாமல் விட்டுட்டாலும் இவகிட்ட தப்பு இருக்குதுன்னு சொல்லுங்க. உங்ககிட்டலாம் எப்படி தான் இருக்குதுன்னு எனக்கே தெரிலன்னா பார்த்துக்க. அதுக்கப்புறம் ஃபோன் கால் என்னன்னுட்டுனா, அதாவது ஒரு பெட்டிஷன் வந்திருக்குது உங்கள் கோயில் பற்றினாங்க. என்ன கோடிக்கணக்கில் ஊழல் பண்ணிட்டுனா, லட்சக்கணக்கில் திருடிட்டுனா, இல்லை யார் குடினா கெடுத்துட்டுன்னு சொல்லிட்டா, இல்லை யாருதுன்னா சாப்பிட்டுட்டுனா பெட்டிஷன் வந்திருக்குதான். பல அவதூறுன்ட்டுன்னு பெட்டிஷன் வந்திருக்குதான். போங்களேன், போய் கியூ கணக்கில் நிற்கிறவங்க லட்சக்கணக்கில் போகிற இடத்துல போய் பெட்டிஷன் போடுங்க. அங்கெல்லாம் அவங்களால முடியாது. காரணம் அவங்க எல்லாம் ஆம்பளைங்க. இங்கே வரணுங்கனாக்கா பொம்பளை, என்ன வேணால் பண்ணலாம், எதை வேணால் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. கடவுள்னு ஒன்று இருக்கிறது பொய்யாவாதில்ல, கடவுள்னு கண்ணு மூடின்னு இருக்காதில்ல. அதனால இது வந்து மக்களுக்கு நான் தெரியப்படுத்தணுன்றதுக்கு அந்த வீடியோவை நான் பதிவிட்டிருக்கிறேன். அப்போ ஒரு ஃபோன் கால் வருது. வந்த உடனே டிஐஜி அப்படின்னு சென்னைந்து நம்மளுக்கு ஒரு கால் வருது.
ஓகே, கால் பண்ணியிருக்காங்க. அந்த ரெக்கார்டு வந்து இந்த ஆடியோ, இந்த வீடியோ மூலிமா அந்த ஆடியோ வந்து நாங்கள் மெர்ஜ் பண்ணுறோம். அப்போ நான் பேசியிருக்கிறேன், உங்கள் மேலே பெட்டிஷன் வந்திருக்குது, நீ சிஎம்மாங்க இருங்க, நீங்கள் எம்எல்ஏவே இருங்க, எனக்கு பிரச்சனையே கிடையாது. நாங்கள் தப்பு பண்ணால் தானே நீங்கள் பயப்படுறதுக்கு. என்ன ஆக்ஷன் எடுக்கிறீங்க போய் எடுங்க, நான் வந்து ஃபேஸ் பண்ணிக்கிறேன், அவ்வளோதானே, நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன். ஆனால் மக்களுக்கு எல்லாம் தெரியணும் இல்லையா, இந்த மாதிரி எனக்கு இம்சை கொடுக்குறாங்கன்றது மக்களுக்கு தெரியணும் இல்லையா? அதனால தான் அந்த வீடியோவை நான் பதிவிட்டுருக்கிறேன். ஒரு பெண்ணு வளரவும் விட மாட்டானுங்க, வளர்ந்து வந்தாலும் வெட்டுன்னு நினைக்குவானுங்க, வெட்டுறதுக்கு ஏதாவது ஒன்றை கண்டுபிடிக்குவானுங்க. அதை இப்போ எவனும் தட்டி கேட்க மாட்டானுங்க. என்னை சுற்றி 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 என்ன பண்ணணுமோ என்னை பண்ணின்னு தான் இருக்கிறீங்க. நானும் ஃபேஸ் பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்கிறேன். சரி, என்ன என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க, நீங்கள் பண்ணுங்க. அதுக்கப்புறம் என்கிட்ட ஒரு பேசுகிறாரு, இந்த மாதிரி உங்கள் பேரில் வந்து ஒரு பெட்டிஷன் வந்திருக்குது. அப்போ வந்து நான் உங்கள் வீடியோஸ் வந்து நான் பார்க்கறதுனால, உங்கள் வீடியோஸ் வந்து நான் பார்க்கறதுனால இது காட்டார் அம்மாவுடைய பெட்டிஷன் சொல்லிட்டு எங்கே சென்னையில். அப்போ வந்து நான் பார்த்த உடனே உங்கள் மேலே அவதூறு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி அந்த பெட்டிஷன் வந்து உங்களை விசாரிக்க சொல்லி கேட்டிருக்காங்கன்னு சொன்னோடனே, அப்போ நான் ஒரு வார்த்தை சொல்கிறேன், லாயரை கன்சல்ட் பண்ணுறோன்னே, இல்லை இல்லை நான் யாருக்கும் தெரியாமல் உங்களுக்கு கால் பண்ணியிருக்கிறேன், இது வந்து சொல்லாதீங்க. ஓகே, அப்போ நான் என்ன சொன்னேன், அது வந்து எஸ்பி ஆஃபீஸ்க்கு அனுப்புங்க, கிருஷ்ணகிரி மாவட்டம் எஸ்பி ஆஃபீஸ்க்கு அனுப்புங்க, இங்கே வந்து விசாரிக்கட்டும், அதை நான் என்ன இருக்கோ ஃபேஸ் பண்ணிக்கிறோம் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். செல்ல பிள்ளைங்களா, நான் வந்து பேச வந்த விஷயம்னாக்கா இதை வந்து நாங்கள் ஆடியோ அனுப்புகிறோம், நீங்கள் பாருங்கள். எனக்கு ஒன்று மட்டும் புரியல செல்ல பிள்ளைங்க, எல்லாருமே எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து எனக்கு யார் கொடுத்து நான் இந்த இடத்துல கோயில் கட்டிக்கிறேன், யார் கொடுத்து நான் வாழ்ந்துருக்கேன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு நான் நினைக்கிற ஒரு விஷயம்னாக்கா, எவ்வளோ இடங்கள் இருக்குது, கொட்டுறாங்க, அட உண்டியில் கோடி கணக்கில் எண்றாங்க, கோடி கணக்கில் உட்காந்து எண்றாங்க. அட என்ன ஏன்டா பிடிச்சிட்டு உளிக்கிட்டு கிடக்குறானுங்கன்னே தெரியல இவனுங்க. அப்புறம் இதெல்லாம் பேசிட்டா அந்த அம்மா மரியாதை இல்லாமல் பேசுது, இப்படி பேசுது அப்படி பேசுதுன்னு. ஏன்டா எங்கள் கஷ்டத்தில் கோயிலை கட்டியிருக்கிறேன், என் கஷ்டத்தில் நான் வாழ்ந்துருக்கிறேன், நீ என்ன கொண்டாந்து கொடுத்தா நான் என்னுடைய பக்தர்களுக்கு செய்கிறேன். எங்களுடைய உழைப்பு எல்லாமே நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். எங்களுடைய பக்தர்களுக்கு வர்றாங்க, பலன் அடைகிறாங்க, அவங்க போகிறாங்க. நடக்கலையா நான் யாரையும் கூப்பிடல. என் இடத்துக்கு ஒரு வீடியோவில் என்னை தேடி வாங்க, என்கிட்ட அருள்வாக்கு கேளுங்கன்னு ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன்னு ஒரு வீடியோ எடுத்து எனக்கு வெளியிடுங்கடா பார்க்கலாம். எந்த வீடியோவில் நான் சொல்ல கிடையாது. அவங்க நம்பிக்கை வச்சு வராங்க, பலன் அடைஞ்சு போகிறாங்க, திருப்பி நல்லதாச்சுன்னா வராங்க, அவங்களால முடிஞ்சது ஏதோ ஒன்று காய்கறி வாங்கி தராங்க, ஏதோ ஒன்று அவங்க செஞ்சுட்டு போகிறாங்க, அது அவங்களுடைய விருப்பம். என்ன அழுக எத்தனை எதிரிங்கடா முளைச்சிட்டு இருப்பீங்க நீங்கள். அப்படி என்னடா உங்கள் வீட்டில் சாப்பிட்ற இடத்துல வந்து நான் விஷத்தை வச்சுருக்கோம், அப்படி என்னடா என் மேலே வங்குற புத்தி சுற்றி எப்படி பார்த்தாலும் நான் யாருன்னா என்னை வந்து சீண்டுனா மட்டும்தான் நான் பதில் கொடுக்கவே வருவேன். நான் யார் பற்றி பேசுறதில்ல, என் வேலை உண்டு நான் உண்டு. இப்போ இவனுங்களுக்குலாம் நான் நினைக்கிறேன், இந்த ஷீட்லாம் போட்டது உங்கள் கண்ணுக்கு போருக்கு இல்லையா, இல்லை அம்மனுக்கு தர போட்டதுக்கு கண்ணுக்கு போருக்கு இல்லையா? அட போங்கடா, பஸ்ஸு பஸ்ஸாக போகிறாங்க பாரு, அங்கே போய் பிடிங்கடா உங்களுடைய இது எல்லாம். அட என்ன இந்த பொட்டச்சிட்ட வந்து உங்ககிட்ட என்ன நடக்க போகுது? நான் இன்னைக்கு சொல்கிற விஷயம் ஒன்றே ஒன்று தான் செல்ல பிள்ளைங்களா, எனக்கு ஒன்று நடக்குது, எனக்கு ஒரு பிரச்சனை பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக இந்த மீடியங்களும் சில இந்த எதிரிங்க இந்த ஊரில் சில பேர் சம்மந்தப்பட்டவங்களும் இதே மாதிரி தான் எனக்கு இப்படி தான் பண்ணி எனக்கு ஒரு தப்பும் பண்ணாத ஒரு புள்ள கும்பாபிஷேகத்துக்கு வந்து சேவை பண்ணிட்டு 2 நாள் உங்கள் இடத்துல சாப்பிட்டுட்டு போகிறோமான்னு சொன்ன புள்ளைய போயிட்டு என்னை கடத்தல் பண்ணிட்டேன்னு சொல்லி எல்லா சர்ச்சை லீலையும் போட்டு எல்லாம் அசிங்கம் பண்ணானுங்க. இப்போ என்னன்னாக்கா இவளை வேறு என்ன பண்ணுறதுன்னு இன்னைக்கு ஒருத்தன் எனக்கு ஃபோன் பண்ணியிருக்கிறான் இப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆடியோ முயற்சி பண்ணுறேன், நீங்களே பாருங்கள். சரி செல்ல பிள்ளைங்களா, அது என்னன்றதும் பார்த்துக்கலாம். நீங்கள் என்ன பண்ணி நான் என்ன பண்ண போகிறேன் சொல்லு. நான் என்ன பண்ணி நான் என்ன பண்ண போகிறேன்? ஒன்றுமே கிடையாது. நீங்கள் பண்ணுறது பண்ணுங்க. கடவுள் என் பக்கம் இருக்குது. எப்படி கடவுள் என் பக்கம் இருக்குது? நான் ஜெயிக்கிறதோ நான் ஜெயிக்கலன்றது கடவுள் தீர்மானம் பண்ண போகுது. என்றைக்குமே தர்மம் தோத்ததா சரித்திரம் இல்லை. இனி ஒரு வரலாறும் எழுத போகிறது கிடையாது. தர்மம் ஜெயிக்கும், அதர்மம் எல்லாம் தோற்று தான் போகும். சரியா? நீ யார் அனுப்பி எனக்கு என்ன வரப்போகுது? வரட்டும், நான் அதையும் பார்க்கலாம். என்ன இப்போ ஒன்றுமே கிடையாது இல்லை. நாங்கள் கரெக்டாக இருக்குன்றது எங்களுக்கு தெரிஞ்சால் போதும். சொல்கிறவங்களுக்கு எல்லாம் எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதனால தான் செல்ல பிள்ளைங்களா அந்த வீடியோ வந்து உங்ககிட்ட சொல்லணும்னு சொல்லியிருக்கிறேன். ஏன்னா எனக்கு சமூக வலைத்தளங்கள் மூலியமாகவும் இந்த சில மக்கள் மூலியமாகவும் எனக்கு எவ்வளோ தொந்தரவுகள் மட்டும் நீங்கள் பாருங்கள். என் வேலை என்னுடைய ஆன்மீகத்தை செய்ய விடாமல் தடுக்கக்கூடிய ஒரு கும்பலே இருக்குது. அதுக்கு இது ஒரு உதாரணம் அப்படின்றதுக்கு இந்த வீடியோ வந்து பதிவிட்டிருக்கிறேன். இதுக்கு வந்து யார் உள்நோக்கத்தோட என்னென்ன பண்ணுறாங்கன்றது லட்சம் பேருக்கு வாக்கு சொல்கிறேன். அது கூட தெரியாமல் கடவுள் என்னை முட்டாளாக வைக்கிறது கிடையாது. இருக்கிறானுங்க, எல்லாருமே இருக்கிறானுங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ பண்ணுங்க. ஆனால் நீங்கள் நினைக்கிறது எதுவுமே நடக்கவே நடக்காது. தலைங்கீழாக நின்று நீ தண்ணியே குடித்தாலும் முடியவே முடியாது. ஏன்னா உண்மை என் பக்கம் இருக்குது. சரியா? அதனால் நான் அவர்கிட்டே சொல்லிட்டேன், நீங்கள் எஸ்பி ஆஃபீஸ்க்கே கம்ப்ளைண்ட் போட்டும் நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன்னு சொல்லிக்கிறேன். சரி செல்ல பிள்ளைங்களா, அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த என்னுடைய கோடான நன்றிகள் பல. நன்றி, வணக்கம் செல்ல பிள்ளைங்களா.
ஹலோ.
ஐயா, அம்மாக்கிட்ட பேசணும்னு சொல்லியிருந்தீங்களா?
ஆ கொடுங்க.
ஒரு நிமிஷம்.
ஹலோ.
அம்மா வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் ஐயா. நீங்கள்?
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் டிஜிபி ஆஃபீஸ், சென்னையில் இருக்கிற DGP office, director general of police தலைமை அலுவலகம்,
ஆ ஆ ஆ ஆ
அங்கே சூப்பரண்டாக இருக்கேன்.
ஓகே ஓகேங்க ஐயா, ரொம்ப சந்தோஷம்.
நான் கொஞ்சம் ஆன்மீகவாதி, சாமி கும்பிடுவேன். உங்கள் கோயிலுக்கு இன்னும் வந்ததில்லை.
ஓகே ஓகேங்க ஐயா.
ஆனால் நான் பொதுவாக ஆன்மீகவாதி.
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா, அது இருக்கட்டும்.
ஆமாம்.
நீங்கள் சாப்பிட்டீங்களா முதல்ல?
இன்னும் சாப்பிடல.
ஆ
இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு விரதம்.
ஓகே ஓகே, சரிங்க ஐயா. ஓகே ஓகே, சரிங்க ஐயா.
உங்களுக்கு நான் பேசுறது நான் உங்கள்கிட்ட பேசிக்கல, வெளியில் யார்ட்டையும் சொல்லிக்க வேண்டாம்.
இல்லை கண்டிப்பாங்க ஐயா, சொல்ல மாட்டோம். சொல்லுங்க ஐயா.
நான் உங்கள் நல்லதுக்காக சொல்கிறேன். ஏன்னா நான் ஆன்மீகம் இல்லை. நம்ம அதாவது நான் வந்து மாசத்துல வந்து சஷ்டி, பிரதோஷம், சங்கட சதுர்த்தி, அமாவாசை, பௌர்ணமி, பிரதோஷம் எல்லாம் விரதம் இருப்பேன்.
Okay okay. ம் ம்.
மாதம் மாதம் திருவண்ணாமலை கிரிவலமும் ஆன்மீக லைனில் உள்ளதுனால உங்களுக்கு தான் நான் பேசுகிறேன்.
ஓகே ஓகேங்க ஐயா. சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க சொல்லுங்க.
நான் பேசுறது வெளியில் யார்ட்டையும் சொல்லிக்க வேண்டாம், யார்ட்டையுமே சொல்லிக்க வேண்டாம்.
இல்லை கண்டிப்பா கண்டிப்பா ஐயா. ஐயோ
இந்த ஃபோன் கொடுத்தாருல இப்போ உங்கள்கிட்ட, அவர்கிட்ட கூட சொல்லிக்க வேண்டாம்.
கண்டிப்பா சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன். ம் ம்.
அது உங்களுக்கு எதிரிகள் நிறையா இருக்காங்களோ?
நீங்க அப்படின்னு இல்லன்னு சொல்ல முடியாது, இருக்குதுன்னு சொல்ல முடியாது. அப்படியே போயிட்டுருக்கு ஐயா.
இல்லைம்மா, நான் சொல்றதை உங்க தகவல் மனசுல வச்சுங்க.
ம். ஆ.
உங்க கோயிலை பத்தி உங்களை பத்தி கொஞ்சம் எப்படி சொல்றது, அவதூறா வந்து சிஎம் செல்லுக்கு பெட்டிஷன் போட்டிருக்காங்க.
ம். ஆ, ஆ, ஆ.
முதலமைச்சரின் தனிப்பிரிவுக்கு மனு போட்டு அந்த மனு இங்க வந்திருக்கு டிஜிபி ஆஃபீஸ்க்கு நடவடிக்கை எடுக்கிறதுக்காக அவங்க இங்க அனுப்பியிருக்காங்க.
ஆ, ஆ, ஆ. ம், ம், ம்.
அதுக்கு தான் நீங்க பார்த்து இது பண்ணுங்கன்னு ஒரு தகவல் சொல்றேன்.
சரி, நான் பார்த்துக்கிறேங்க ஐயா. நன்றிங்க ஐயா.
இப்ப இதை வந்து நான் என்ன செய்யணும்னா, இப்ப முதலமைச்சருக்கு போட்டது இங்க வந்திருக்கு
ஆ, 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 ஆ.
நடவடிக்கை. அவங்க என்ன சொல்லிருக்காங்க, முதலமைச்சர் செல்லுக்கு போட்டிருக்காங்க, சிஎம் செல்லுக்கு, அவங்க நடவடிக்கை எடுங்கன்னு இங்க அனுப்பிட்டாங்க.
ஆ, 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 ஆ.
இதை நான் இப்ப யாருக்கு அனுப்ப, உங்க ஊர் ஸ்டேஷனுக்கு அனுப்பணுமா, இல்ல உங்க மாவட்ட கிருஷ்ணகிரி எஸ்பிக்கு அனுப்புறதா? அனுப்புனா நடவடிக்கை எடுப்பாங்க.
ம். ம், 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 ம்.
அதுதான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், உங்களுக்கு என்ன நீங்க ஃபேவரா பண்ணிக்கிறீங்கன்னு. என்ன கிருஷ்ணகிரி எஸ்பிக்கு அனுப்பணும், மாவட்டம்னா கிருஷ்ணகிரி எஸ்பிக்கு அனுப்பணும், இல்லைன்னா உங்க ஊர் ஸ்டேஷனுக்கு அனுப்பணும்.
ம், ம். ம், ம்.
அதான் என்ன செய்யலாம், இல்லை அனுப்ப வேண்டாமா, அதான் என்னன்னு உங்கள்கிட்ட கேட்கிறேன்.
ம்.
நம்மளுக்குள்ள பேசிக்கிறோம்.
ஆ இல்லைங்க ஐயா. அப்படி என்னங்க நடக்குதுன்ற மாரி இவங்க பண்ணியிருப்பாங்க ஐயா இவங்க.
அதான் அதான் சொல்ல விரும்பலை. பல அவதூறுகள் போட்டிருக்காங்க, அவங்க போட்டிருக்கிறதே பொய்யுங்கிறது தெரியுது.
ம், ம். ம், ம்.
ஆனால் அது விசாரணைன்னு வந்து இருந்து எடுப்பாங்க, போடுவாங்க, பேப்பரில் இதாகும்.
ம், ம்.
நான் இதுதான் காட்டாகிராம்னு பார்த்தோன்னே நான் உங்கள் வீடியோ அடிக்கடி பார்ப்பேன் கோவிலில்.
ம், ம், ம்.
இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்ன கூட டெம்பிள் டூர் போட்டிருந்தீங்க,
ஆமா. இது நேத்து போட்டிருந்தேன். நேத்து.
அதையும் பார்த்தேன்.
ம், ம்.
அதனால சரி கோவில் விஷயம் அப்படிங்கிறனால நான் எங்கேயும் அனுப்பாமல் கையில் வச்சுட்டு அதுக்கு தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசுவோன்னு அவர்கிட்ட அவர் என்னன்னு கேட்டார்.
ம், ம்.
இல்லைப்பா நீங்கள் அம்மாட்ட கொடுங்க நான் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டேன்.
சரிங்க ஐயா. இப்ப என்ன இல்ல நான் இல்ல நீங்க இப்படி பண்ணுங்கம்மானாக்கா அப்படி பண்ணலாம். இது ஒரு நல்ல விஷயம் சொல்லியிருக்கீங்க. எப்படி நீங்க சொல்லுங்க ஐயா. எப்படி பண்ணணுன்றது நீங்க சொல்லுங்க.
நீங்க அம்மா சொல்றது அதாவது இது அதாவது என்ன நடந்திருக்குன்னா சுருக்கமாக சொல்றேன். எனக்கும் பல வேலை இருக்கு, உங்களுக்கு வேலை இருக்கு.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
அதாவது போட்டிருக்கவங்க சிஎம் செல்லுக்கு முதலமைச்சர் தனிப்பிரிவுக்கு போட்டிருக்காங்க.
Okay, okay.
CM செல்லேருந்து இதை உடனே நடவடிக்கை எடுங்கன்னு இங்க அனுப்பிட்டாங்க.
ம்.
அதை நான் பார்த்துட்டு நான் டக்குன்னு கையில் எடுத்துட்டு, ஆபீசர் கையில் இருந்துச்சு எடுத்துட்டு, ஆபீசர் கூட ஏன் இதை எடுக்கிறீன்னாரு.
ஓகே. ஆ.
இல்லை இந்த அம்மா எனக்கு தெரிஞ்சவங்க, ஆன்மீக லைனில் உள்ளவங்க அப்படின்னு அவர்கிட்ட அதை சொல்லிட்டு எடுத்திருக்கேன்.
ஆ, ஆ. ம், ம், ம்.
இதை முறைப்படி என்ன செய்யணும்னா கிருஷ்ணகிரி எஸ்பிக்கு அனுப்பணும்.
ம், ம், ம்.
அனுப்புனாதான் அவங்க அனுப்புனா அவங்க நடவடிக்கை எடுப்பாங்க.
ம், ம், ம்.
அதான் நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், இதை அங்கே அனுப்பலாமா? அனுப்புனா நீங்கள் அங்கே எதுவும் பண்ணி சரி பண்ணிக்கிறீங்களா?
ம், ம்.
நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். இல்லை இங்கேயே சரி பண்ணிடுவோமா?
ம்.
நீங்கள் சொல்கிறத பொறுத்து தான் இருக்குது. ஆனால் நம்மளுக்குள்ளே இருக்கட்டும், வெளியில் யார்ட்டையும் தெரிய வேணாம்.
ம். சரிங்க ஐயா. நானு இந்த லாயர் கன்சல்ட் பண்ணிட்டு உங்களுக்கு கால் பண்றேன் இருங்க ஐயா.
ஐயோ அம்மா லாயர்னா அவர் அப்புறம் நான் இந்த வேலை பார்த்தது வந்து ஆஃபீஸ் மேட்டர் வெளியே சொல்லிட்டேன்னு என் மேலே பிரச்சனை ஆகுது. எனக்கு உதவி செய்ய போய் தேவையில்லாமல் எனக்கு பிரச்சனையாகும்.
ம். ம்.
ஆமாம், அதை பார்த்துங்க.
சரிங்க ஐயா. நீங்க எஸ்பி ஆஃபீஸ்க்கே அனுப்பிவிடுங்க ஐயா.
நீங்கள் பாட்டுக்கு லாயர்கிட்ட ஏன் இதை சொல்கிறீங்கன்னு வச்சுங்க.
ஆ, ஆ, ஆ.
நான் ஒரு ஆஃபீஸில் வேலை பார்க்குறேன், அதை லீக் அவுட் பண்ண மாதிரி அப்புறம் எனக்கு தேவையில்லாமல் உங்களுக்கு உதவி செய்ய போய் எனக்கு பிரச்சனை.
இல்லைங்க ஐயா. அது அனுப்புங்க. அது என்னன்றது அவங்க விசாரிக்க வந்தா நேரடியா வந்தா உண்மை தெரியும்.
சரி சார்.
யாருமே வளர்ந்து வர்ற வழியில் வந்து ஒரு பெண்ண என்ன பண்ணணும்னு ஒரு ஆன்மீகத்த வளர விடாம, ஒரு இது செய்ய விடாம பண்றாங்கன்னா, அவங்க பண்ணட்டுங்க ஐயா.
ம் கண்டிப்பாக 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 கண்டிப்பா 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 கண்டிப்பா.
நீங்க அவங்க என்ன ப்ராப்பரா ஆக்ஷன் எடுக்கணுமோ எடுக்கட்டும். நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன் ஐயா.
கேளுங்க, நீங்க லாயர்ட்ட என்ன சொல்ல வேணாம். ஏன்னு கேளுங்க, நான் உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு தான் வந்தேன்.
ம். சரி, சரிங்க ஐயா.
ஒரு ஆபீஸ்ல வேலை பார்க்குறேன், நான் உங்களுக்கு ஆன்மீக லைன்ல இருக்கேன்னா உதவி செய்ய வந்தேன்.
ஓகே, ஓகே.
நீங்க போய் சொல்லி எனக்கு பிரச்சனை உண்டு பண்ணிட்டாச்சு.
சரிங்க ஐயா. Okay, okay.
ஓகேம்மா, நன்றிம்மா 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 நன்றி.
ரொம்ப நன்றிங்க ஐயா. நீங்க பண்ணி விடுங்க ஐயா. பண்ணுங்க. நாங்க பார்த்துக்குறோம். நன்றி, நன்றி, நன்றி. ம். ம்.